Uthra, என்ன கீழே குனிஞ்சு தேடிட்டு இருக்கிற?
கீழே வண்டி சாவி காணோம், பசங்களை கூப்பிட போறேன். அதனால வண்டி சாவி எங்க வச்சேன்னு தெரியல.
பசங்க எங்கே போயிருக்கானோ?
ஸ்கூலுக்கு போயிருக்கானோ. மணி 4 ஆயிடுச்சு, போய் கூட்டிட்டு வரணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
சரி, மதியானம் என்ன சாப்பாடு நம்ம வீட்டில் இன்னைக்கு?
இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து சூப்பராக நச்சுன்னு கருவாட்டு குழம்பு, கார கருவாடு போட்டு மொச்சக்கொட்டை போட்டு கருவாட்டு குழம்பு தான் வச்சிருக்கிறேன். அதுதான் இன்னைக்கு முட்டை அவிச்சிருக்கிறேன், வேற எதுவும் செய்யல. சிம்பிளா இதான் இன்னைக்கு லஞ்ச் நம்ம வீட்டில். செஞ்ச கருவாட்டு குழம்ப ஃபுல்லாக வீடியோவில் பாருங்க, ஃபுல் ரெசிபி வரும். நான் செஞ்ச மாரி நீங்களும் செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும். என் வீடியோ பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க. காரக்கருவாடு தான் போட்டு குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு ஒரு 2 பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் புளி ஊற வச்சுட்டேன் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி. கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு தான் கருவாட்டு குழம்பு வைக்க போகிறேன். கத்திரிக்காய் அரிஞ்சிட்டேன். முருங்கைக்காய் வந்து குழம்பு கொதிக்கும் போது அரிஞ்சு போட்டுக்கலாம். இன்றைக்கி கருவாட்டு குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு பாருங்கள், முட்டை வேக போட்டிருக்கேன். நான் ஒரு 6 முட்டை வேக போட்டிருக்கேன். இது மொச்சக்கொட்டை போட்டு தான் கருவாட்டு குழம்பு வைக்க போகிறேன். கார கருவாடு குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு கொஞ்சோண்டு தான் இருந்தது, அது போதும். ஒரு வேளைக்கு தான் நம்ம இப்போ குழம்பு வைக்க போகிறோம். அதனால் அது மட்டும் கொஞ்சோண்டு வேக வச்சேன். பாருங்க, ஒலை போட்டு சோறு பொங்குது, சாதம் வெந்துட்டுருக்கு. நம்ம இப்போ மண் சட்டி வாணலில் தான் நம்ம வந்து குழம்பு வைக்க போகிறோம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாகுது. இந்த மாரி எண்ணெய் வந்து நொர நொறையாக வந்தால் இது சுத்தமான மல்லாட்டை எண்ணெய். இது வந்து செக்கில் ஆட்டினது, இது மல்லாட்டை வாங்கி ஆட்டினது. இது இப்போ வந்து இதில் ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துப்போம். வெந்தயம் நல்லா பொரியட்டும். வெந்தயம் நல்லா செவந்து வருது. அதில் வந்து இன்னும் ஒரு டீஸ்பூன் சின்னஞ்சீரகம் சேர்த்துப்போம். ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது கூட நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அது கூடயே நான் ஒரு 10லேருந்து 15 பல்லு பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். இப்போ சேர்த்து இது நல்லா வதக்கிக்கலாம்.
பாருங்கள், நல்லா வெங்காயம் வதங்குது. அது கூட கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துப்போம். அது கூட குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துப்போம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அது கூட நம்ம வெட்டி வச்சு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்தோடனே அது கூட கத்திரிக்காயையும் சேர்த்து இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா கத்திரிக்காய் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். பாருங்க, கத்திரிக்காய் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. ஓரளவுக்கு இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இது கூட நம்ம என்ன சேர்க்கணும், வேக வச்ச மொச்சக்கொட்டை பாருங்க நல்லா வெந்துருச்சு. நல்லா குழைய நல்லா போதும் இந்த அளவுக்கு வெந்தது. இப்போ இதையும் இதில் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இதையும் நல்லா சேர்த்து கிண்டிப்போம். பாருங்க, நல்லா வதங்குது. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துப்போம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துப்போம். இப்போ வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் அதை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துங்க. நான் ஒரு 5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்து இது நல்லா கிண்டி விட்டுப்போம். இது நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இதில் ஊற்றிடலாம். உங்களுக்கு தண்ணி போதுன்னா இதோட விட்டுடலாம், இல்லைன்னா தண்ணி வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துப்போம். இப்போ இது நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். உப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். காரம் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து குழம்பு கொஞ்சோண்டு உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் உப்பு சேர்த்துப்போம். உப்பு சேர்த்து இப்போ ஒரு முருங்கைக்காய் போய் அரிஞ்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது. நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. இப்போ இது கூட நம்ம வந்து ஒரு முருங்கைக்காய் வந்து சேர்த்துக்க போகிறோம்.
சேர்த்து விட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். குழம்பு நல்லா கெட்டியாக ஆகட்டும். இந்த கார கருவாடு போட்டு தான் குழம்பு வைக்க போகிறேன். இதில் ஒரு 100 கருவாடு இருக்குது. இப்போ இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. குழம்பு இந்த அளவுக்கு சுண்டனது போதும். கருவாட்டு குழம்பு கொஞ்சம் கெட்டியாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், கருவாடு நல்லா உரித்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா போட்டு ஒரு 2 கொதி வரைக்கும் டக்குன்னு வெந்துடும் கருவாடு. ஏன்னா நான் சுடு தண்ணி வச்சு தான் லைட்டாக ஒரு கழுவு கழுவுனேன் கவுள் போகிறதுக்கோசரம். இப்போ நல்லா ஒரு 2 கொதி வரட்டும். பாருங்க, முட்டை நல்லா வெந்துருச்சு. ஆற வச்சு வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இப்போ இதை நல்லா உரிச்சிட்டு வந்துடலாம்.